ஒரு சிறுவன் அழகான படகு ஒன்றை மிக சிரமப்பட்டு செய்தான். அதை கடலில் மிதக்க விட்டான். ஒரு அலை அடிக்கும் பொழுது அது கடலுக்குள் நீண்ட தூரம் செல்லும். அடுத்த அலை வரும்போது அந்த படகு கரைக்கு வந்து சேர்ந்துவிடும். இப்படியாக நீண்ட நேரம் விளையாடிக் கொண்டிருந்தான். ஒருமுறை கடலுக்குள் சென்ற படகு திரும்ப வரவில்லை. வெகு நேரம் காத்திருந்து பார்த்தான், பயனில்லை. துக்கத்தோடு வீடு திரும்பினான். ஒரு வாரம் கழித்து கடற்கரை ஓரமாக இருக்கும் கடைகளில் ஒன்றில் தன்னுடைய படகு இருப்பதைக் கண்டு கடைக்காரரிடம், ஐயா, அது நான் செய்த எனக்கு சொந்தமான படகு, அதை எனக்கு கொடுங்கள் என்றான். கடைக்காரர், அது நீ செய்த படகாக இருக்கலாம், நான் அதை ஒரு மீனவனிடம் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன். உனக்கு வேண்டுமானால் அதற்கு நான் சொல்லும் விலையை கொடு, தருகிறேன் என்றார். வீட்டிற்கு ஓடி தன்னுடைய தகப்பனிடம் அதற்கான பணத்தை பெற்றுக்கொண்டு கடைக்கு ஓடி வந்து அதை விலை கொடுத்து வாங்கினான். மிகுந்த மகிழ்ச்சியோடு, படகே, நீ எனக்கு இரண்டு வகையில் சொந்தம். நான் உன்னை உருவாக்கினேன், நீ தொலைந்து போனபோது உன்னை விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன் என்று கூறி மார்போடு அணைத்துக் கொண்டான். ஆம் பிரியமானவர்களே, நாமும் கடவுள் நம்மை படைத்ததால் முதலாவதாகவே அவருக்கு சொந்தம். மேலும் நாம் நம் பாவங்களால் நம் விருப்பம் போல வாழ்ந்து அவரை விட்டு தூரமாய் போனாலும் நம் பாவத்திற்கான தண்டனையை செலுத்த இயேசுவே தன் சொந்த இரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டுக் கொண்டார் என்ற முறையிலே மீண்டும் நாம் அவருக்கே சொந்தம். எனவே நாம் அவருக்கே உகந்தவர்களாய் வாழுவோமா? நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினால் தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார் என்றுதானே வேதமும் கூறுகிறது. அவரோடு அண்டி ஜீவிப்போமா?